சனி தோஷங்களை போக்கும் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் குச்சனூர் சனீஸ்வரன் கோவில் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பதிவில் அறிந்து கொள்வோம் வாருங்கள். அனைவரையும் வாழ்நாளில் ஒருமுறையாவது சனி பகவான் பிடித்து ஏழரை ஆண்டுகள் படாதபாடு படுத்தி விடுவார். ஆனால் ஏழரை ஆண்டுகள் பிடிக்க வேண்டிய சனி பகவானால் ஏழரை நிமிடங்கள் மட்டுமே பிடித்துவிட்டு விலக செய்யும் கோவில் குச்சனூர் சனி பகவான் ஆலயமாகும். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் இதுவரை கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது கிடையாது. இங்கு சனீஸ்வரர் சுயம்புவாக தோன்றியவர் என்பதால் இவருக்கு கும்பாபிஷேகம் கிடையாது. ஏழரை சனி முதல் எந்த சனி திசை நடந்தாலும் அவர்களின் முன்வினை கர்மாக்களை அழித்து கஷ்டங்களை போக்கி நன்மைகள் பலவற்றை இந்த சனீஸ்வரர் அருள்வதாக சொல்லப்படுகிறது. சனி பகவானுக்கு என்று இந்தியாவிலேயே தனியாக கோவில் இருக்கும் ஒரே தலம் குச்சனூர் மட்டும்தான். திருநள்ளாறில் தர்பாரண்யேஸ்வரர் தான் மூலவராக கருதப்படுகிறார். ஆனால் இங்கு சனீஸ்வரனே மூலவராக தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று தெய்வங்கள் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படுவதால் இவர் ஆறு கண்கள், நான்கு கைகள், இரண்டு பாதங்களுடன் காட்சி தருகிறார். புராணத்தின்படி சனிதோஷத்தால் பலவிதமான துன்பங்களை சந்தித்த தன்னுடைய வளர்ப்பு தந்தை தினகரன் என்னும் மன்னனுக்காக சந்திரவதனன் என்னும் மன்னன் சுரபி நதிக்கரையில் இரும்பால் சனி உருவத்தை செய்து சனியின் அருளை பெறுவதற்காக வேண்டி வந்தார். அவரின் பக்தியைக் கண்டு மனம் இறங்கிய சனி பகவான் அவனின் துன்பங்களை போக்கினார். சுயம்புவாக சனீஸ்வர பகவான் தோன்றிய இடத்தில் ஒரு குடில் அமைத்து சனி தோஷத்தால் துன்பப்படுபவர்களுக்கு உதவும் வகையில் இங்கு சிறிய கோயிலை அமைத்தார். இத்தலத்தில் உள்ள சனீஸ்வரர் அரூபியாக லிங்க வடிவத்தில் வளர்ந்து கொண்டே இருப்பதால் அதை கட்டுப்படுத்த மஞ்சள் காப்பிட்டு வழிபடுகிறார்கள். இங்கு கிரக தோஷம் போக்குபவராகவும் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி ஆகியவற்றை அருள்பவராகவும் சனி பகவான் அருள் பாலிக்கிறார். இங்குள்ள சுரபி நதியில் நீராடி எள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் நமது அனைத்து தோஷங்களும் நீங்கி நன்மைகள் உண்டாகும்.